சாதிய ரீதியான கிண்டல்கள், சீண்டல்கள் மற்றும் தாக்குதல்கள் நடைபெறுவது செய்தித்தாள்களை புரட்டினால் ஏதோ ஒரு மாவட்டத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுவது என்பது தமிழகத்தில் அன்றாடம் காட்சியாக மாறிவிட்டது. குறிப்பாக பள்ளிகளில் இது சர்வசாதாரணமாகிவிட்டது. வள்ளியூரில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வந்த திருநெல்வேலி நாங்குநேரியை சேர்ந்த மாணவன் சின்னதுரை கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தனது வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது அதே பள்ளியில் படிக்கும் சக வகுப்பு மாணவர்கள் சின்னதுரையின் வீட்டிற்குள் புகுந்து சாதி வெறியால் அவரை அரிவாளால் சரமாரியாக தாக்கினர். இதை பார்த்த சின்னதுரையின் தங்கை அதை தடுக்க முயன்ற போது அவருக்கும் அரிவாள் வெட்டு விழுந்தது. இந்த சம்பவத்தில் தாக்கப்பட்ட மாணவன் ஆசிரியர்களின் கூடுதல் கவனிப்பாலும் சுய ஆர்வத்தாலும் கல்வியை கைவிடாது படித்து நடந்து முடிந்த பொதுத் தேர்வில் அறுநூற்றுக்கு நானூற்று அறுபத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சியடைந்துள்ளது சற்று ஆறுதல் தரும் செய்தி. இந்த அரிவாள் வெட்டு சம்பவம் பெரும் பேசு பொருளானது. பிறகு பள்ளி கல்லூரி மாணவர்கள் இடையே ஜாதி இன உணர்வுகளால் உருவாகும் வன்முறைகளை தவிர்க்கவும் நல்லிணக்கம் ஏற்படுத்தவும் அதற்கான வழிமுறைகளை வகுக்கவும் தமிழக அரசு சார்பில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு நபர் குழு அமைக்கப்பட்டது. முதலமைச்சர் ஸ்டாலினிடம் அந்த குழு நேற்று சமர்ப்பித்த அறுநூற்று பத்து பக்க பரிந்துரைகளின் சுருக்கமாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள பதினெட்டு பக்க பரிந்துரை ஆவணம் அதிர்ச்சி தரும் விதமாக அமைந்துள்ளது. நமது பார்வை தமிழக அரசு வெளியிட்டுள்ள பதினெட்டு பக்கங்களை மட்டுமே அடிப்படையாக கொண்டது என்பதை தெளிவுபடுத்த கடமைப்பட்டுள்ளோம். இந்த பரிந்துரை பின்வரும் அண்ணல் அம்பேத்கரின் வாசகங்களை மேற்கோள் காட்டி துவங்குகிறது. இந்துக்கள் தங்களின் சிந்தனையை மாற்றி நிலையானது, சாஸ்வதமானது, சனாதனம் என்று எதுவும் இல்லை என்பதை உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது என சிந்திக்க வேண்டும். எல்லாவற்றிலும் மாற்றம் ஏற்படுகிறது. மாற்றம் என்பது தனிநபர்களுக்கும் சமூகத்திற்கும் வாழ்க்கையின் விதி என்பதை உணர வேண்டும். மாற்றமடையும் சமூகத்தில் பழைய பண்பாடுகள் மீது தடையில்லாமல் புரட்சி ஏற்பட வேண்டும். மனிதர்களின் செயல்களை மதிப்பிட இந்துக்களுக்கு அளவுகோல் வேண்டுமானால் அந்த அளவுகோல்களை மறுபரிசீலனை செய்யவும் தயார் நிலையில் அவர்கள் இருக்க வேண்டியது அவசியம் என்பதை உணர வேண்டும். மற்ற மதங்களில் பழைய பண்பாடு பழக்க வழக்கங்களே இல்லை என்பது போலவும் இந்துக்கள் மட்டும் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்னும் பொருள் தரும் வகையிலும் இந்துக்களுக்கு மட்டும் குட்டு வைத்து துவங்கியுள்ள இந்த பரிந்துரை எப்படி இருக்கும் என்பதை இந்த காணொலியின் முடிவில் நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். கள்ளர் மறுசீரமைப்பு பள்ளி, ஆதிதிராவிடர் நலப்பள்ளி போன்றவற்றை நீக்கி அரசு பள்ளி என அழைக்க அரசாணை வெளியிட வேண்டும். பள்ளி பெயரில் ஜாதி அடையாளங்கள் இருக்கக்கூடாது என்ற உறுதிமொழி பெற்ற பின்னரே புதிய பள்ளி துவங்க அனுமதி அளிக்க வேண்டும். தனியார் பள்ளிகளுக்கு ஜாதி பெயர் இருந்தால் அதை நீக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, பழங்குடியினர் நலத்துறை பள்ளிகள் உட்பட அனைத்து வகையான பள்ளிகளும் பள்ளி கல்வித்துறையின் கீழ் உடனடியாக கொண்டு வரப்பட வேண்டும். உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளி ஆசிரியர்களை குறிப்பிட்ட கால இடைவெளியில் இடமாற்றம் செய்ய வேண்டும். குறிப்பிட்ட ஜாதி அதிகமாக உள்ள பகுதிகளில் அதே சமூகத்தை சேர்ந்தவர்களை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலராக, மாவட்ட கல்வி அலுவலராக, தலைமை ஆசிரியர்களாக நியமிக்க கூடாது. ஆசிரியர்களை தேர்வு செய்யும் போது சமூக நீதி சார்ந்த அவர்களின் நிலைப்பாட்டை கண்டறிய வேண்டும். தலைமை ஆசிரியர்கள் பட்டியலின பழங்குடியின மாணவர்களிடம் நடந்து கொள்ளும் விதம் குறித்து ஆய்வு செய்து ஆண்டறிக்கை தயார் செய்ய வேண்டும். பள்ளி, கல்லூரி, பல்கலை ஆசிரியர்களுக்கு நடத்தை விதிகளை உருவாக்க வேண்டும். சமூக பிரச்சனைகள், ஜாதிய பாகுபாடு, பாலியல் வன்முறைகள், போதைப் பொருள் தடுப்பு போன்றவை குறித்து ஆட்சியர்களுக்கு கட்டாயம் பயிற்சி தர வேண்டும். மாணவர்களின் வருகை பதிவேட்டில் எக்காரணம் கொண்டும் ஜாதி பெயர் இடம்பெறக்கூடாது. ஆசிரியர்கள் நேரடியாக அல்லது மறைமுகமாக மாணவர்களின் ஜாதியை குறிப்பிடும் வகையில் அவர்களை அழைக்கக்கூடாது. வகுப்பறையில் கல்வி உதவித்தொகை பெறும் மாணவர்களின் பெயர்களை அறிவிக்க கூடாது. மாணவர்களின் ஜாதி விவரங்களை ரகசியமாக வைக்க வேண்டும். மாணவர்கள் தங்கள் கைகளில் வண்ண கயிறுகள், நெற்றியில் திலகம் அணிய தடை விதிக்க வேண்டும். ஜாதி அடையாளத்தை குறிக்கும் வகையில் சைக்கிள்களில் வர்ணம் தீட்டக்கூடாது. அனைத்து பள்ளிகளிலும் மாணவர்கள் பள்ளி வளாகத்திற்குள் அலைபேசி எடுத்து வர தடை விதிக்க வேண்டும். ஆறாம் வகுப்பு முதல் பிளஸ் டூ வரையிலான மாணவர்களுக்கு கண்டிப்பாக அறநெறி வகுப்புகள் நடத்த வேண்டும். வட்டாரத்திற்கு ஒரு பயிற்சி பெற்ற ஆலோசகரை நியமிக்க வேண்டும். மாணவர் மனசு என்ற தலைப்பில் மாணவர்கள் தங்கள் குறைகளை தெரிவிக்க புகார் பெட்டி வைக்க வேண்டும். அதை பள்ளி நல அலுவலர் வாரத்திற்கு ஒரு முறை திறந்து அதில் வரும் புகார்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். புகார் தெரிவிக்கும் மாணவர்கள் பெயரை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும். பள்ளியில் சமூக நீதி மாணவர் படை உருவாக்க வேண்டும். இதில் அனைத்து சமுதாய மாணவர்களும் இடம்பெற வேண்டும். அவர்களுக்கு தனி சீருடை, பயிற்சி போன்றவை வழங்கப்பட வேண்டும். அனைத்து பள்ளி நிறுவனங்களையும் கல்வி அல்லாத பயன்பாட்டிற்கு அனுமதிக்க கூடாது. ஜாதி பிரச்சனை அதிகம் உள்ள பகுதிகளில் அரசு சிறப்பு நுண்ணறிவு பிரிவை உருவாக்க வேண்டும். அப்பிரிவு ஜாதி பிரச்சனை ஏற்படுவதை முன்கூட்டியே கண்டறிந்து பிரச்சனை ஏற்படுவதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர நீண்ட கால இலக்காக ஜாதி பாகுபாட்டை ஒழிக்க கல்வி நிறுவனங்களில் அனைத்து மாணவர்களையும் கண்காணிக்கும் வகையில் தனி சட்டத்தை தமிழக அரசு இயற்ற வேண்டும். துவக்க பள்ளிகள் மீதான முழு கட்டுப்பாட்டை உள்ளாட்சிகளுக்கு வழங்க வேண்டும். பணியாளர்களை நியமித்தல், பணி அமர்த்துதல், நீக்குதல் உள்ளிட்ட பள்ளிகளின் மீதான முழு கட்டுப்பாடு ஊராட்சி ஒன்றியங்களிடம் இருக்க வேண்டும். கல்வி நிறுவனங்களின் பெயர்களில் ஜாதி பெயர்களை தடுக்க தமிழ்நாடு சங்கங்கள் பதிவு சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் என்று நீதிபதி சந்துரு பரிந்துரைத்துள்ளார். இவ்வாறாக கூறுகிறது சந்துருவின் அறிக்கை. இந்த பரிந்துரைகள் அரசியல் வட்டாரத்தில் விவாதத்துக்கு உள்ளதோடு பொதுமக்கள் மத்தியில் சர்ச்சையையும் கிளப்பியுள்ளது. நீதிபதி சந்துரு தலைமையிலான பரிந்துரைகள் என்ற பெயரில் தமிழக அரசு வெளியிட்டுள்ள இந்த ஆவணத்தில் இந்து மத அடையாளங்களை தவிர்க்க வேண்டும் என்று இருக்கிறதே தவிர பிற மத அடையாளங்கள் பற்றி எதையும் குறிப்பிடவில்லை. இந்த பரிந்துரை குறித்து கருத்து தெரிவித்த மூத்த பத்திரிகையாளர் ஒருவர், நீதி அரசரின் இந்த அறிக்கை ஜாதி ஒழிப்பா அல்லது இந்து மத ஒழிப்பா? காழ்ப்புணர்ச்சியோடு தயார் செய்யப்பட்டிருக்கும் இந்த அறிக்கையை தமிழக அரசு சட்டமாக கொண்டு வந்தால் தமிழக மக்களின் அடையாளத்தை அளிக்கும் செயலாகவே இருக்கும் என்று கவலை தெரிவித்துள்ளார். இஸ்லாமிய மாணவிகள் பள்ளி வளாகத்தின் வாசல் வரை மட்டுமே ஹிஜாப் அணியலாம் என்பதை எதிர்த்து வகுப்பறையிலும் ஹிஜாப் அணிய அனுமதிக்க வேண்டும் என்று குரல் கொடுத்த நீதிபதி சந்துரு உட்பட தமிழகத்தை சேர்ந்த நீதிமான்கள் சாதி ஒழிப்பு என்ற பெயரில் இப்போது நெற்றி திலகம், பொட்டு, விபூதி, கைகளில் கயிறு உள்ளிட்ட நம் மரபை அழிக்க நினைப்பது நீதி தவறிய செயலோ என்ற கேள்வி உங்களோடு சேர்த்து எங்களுக்கும் எழுகிறது.